ஐயோ பர்த்டே வேற வந்துருச்சு, ட்ரெஸ்ஸே எடுக்காம இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சோம். அதனால அடுத்த நாள் பர்த்டே இன்னைக்கே dress எடுக்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே எடுத்துடலான்னு அண்ணனுக்கு வந்து தங்கைக்கும் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதனால ஒட்டுக்கா எல்லாத்தையும் வாரி போட்டுட்டு கிளம்பியாச்சு. சேலத்தில் இருக்க கேவி துணி கடைக்கு கிளம்பியாச்சுங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் போ போவாதீங்க, இங்க வாங்க, அங்க பாருங்கடா, நம்மளுக்கு தேவையான ஒரு ஐட்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஃப்ரீயா ஃப்ரீயா காஃபியை ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால முன்ன நான் ஒரு கப்பு வாங்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு இது போட்டுட்டு இருந்தாங்க, கையில மருதாணி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என் பையனும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணும் வேணும்னு கேட்டுச்சுங்க அந்த காஃபியை. சரி நான் குடிச்சிட்டு இருக்கேன், ஒய்ஃப் குடிக்க மாட்டேன், இருந்தாலும் இவங்களை ஆற வச்சு ஊதி ஊதி ஆற வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தா அப்படி அதெல்லாம் குடிக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து துணி எடுக்க போலான்னு சொல்லிட்டு உள்ள போனா எங்க வீட்டுக்காரம்மா பார்த்துட்டு வா வந்ததுக்கு வந்துட்டோம், புடவை செக்ஷனை ஒரு தாட்டி பார்த்துட்டு போவோம், பாருங்க என்ன என்ன ஐட்டங்களோ அழகா இருக்கு, வாயா வா பாரு அப்படின்னு. ஐயோ காசு இல்லையா அப்படின்னாலும் இல்ல வா இப்ப பார்த்து வைப்போம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தா அப்படி. இதுல வந்து இவ வேற சர்க்கிள் விட்டு இருந்தான் கிறுக்கு கிறுக்குன்னு. அதுலயும் பையன் பாப்பா அவனை பார்த்து ஒரு வாட்டி விட்டு உளுந்தா அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க மேலே போகலாம் அப்படின்னு கோட் ஷூட் தான் வேணும்னு சொல்லிட்டான். பாருங்க பல ஐட்டங்களை வச்சிருக்காரு. தலைவர் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காரு எந்த ட்ரெஸ்ஸை பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஒரு சேல்ஸ்மேன் ஆனா வந்து ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்தாரு. எடுத்துட்டு இதை போடுறா தம்பி அப்படின்னா இவர் வேற பக்கம் திரும்பி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. தம்பி இந்த பக்கம் திரும்ப அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவனுக்கு வந்து கோட் ஷூட்டை வந்து மாட்டி விட்டு அப்படியே பா மாட்டி விட்டு என்னப்பா எப்படி இருக்கு போய் கண்ணாடியை பார்த்துருவான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னா ரேட்டை கேட்டால் குபில்னுச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா அதெல்லாம் வேணாம் சாமி, நம்மளுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில எடுத்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூத்தம்பது ரூபா எட்நூறுரூவா போதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட் ஷூட்டு எடுத்தாச்சு சூப்பராக அம்சமா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க அதை வாங்கின ட்ரெஸ்ஸை பார்த்துக்கோங்க, அதை ஒரு தாட்டி டெமோ உங்களுக்கு காட்டிடலாம் அப்படின்ட்டு. சரி அடுத்தது பாப்பாவுக்கு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இந்த இடத்துல செட் ஆகலை, சரி வெளியே போய் dress எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வேற செப்பல்ஸு ஷூஸு வேணும் அப்படின்னாங்க. இதில் ஏதாவது என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்து ஷூ வாங்கிடலாம் ரெண்டு பேருக்கு பிளான் பண்ணோம். பார்த்தீங்கன்னா கலர் கலராக அடுக்கி வச்சிருக்காங்க கேவி துணி கடையில். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு ஒரு ஆறுநூறுபா ஆச்சுன்னு வைங்களேன். ஓகே ஒரு வழியாக வந்து ஷூவும் அகேஸ்க்கு ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சு. அடுத்தது கூலிங் கிளாஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்து எல்லாம் கூலிங் கிளாஸு செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆள் ஆளுக்கு ஒன்று டேக்கோட எடுத்து காமெடியாக எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பையன் ஒரு தாட்டி போட்டுட்டு எப்படிப்பா நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து என்ன சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்பாவை பாருப்பா நல்லா இருக்கா அப்படி அப்படின்னு கேட்டேன். அப்படியா நல்லா இருக்குவா வாங்கலாமான்னு கேட்டோம். ரேட் என்னன்னு கேட்டபோது போய் ரேட் அதிகம் இல்லை வேணான்னு சொல்லிட்டு துணியை மட்டும் வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. அப்புறம் வெளியே வந்துட்டு ஓல்டு பஸ் ஸ்டாண்டு போய் பாப்பாவுக்கு ஒரு கோட் சூட் தான் வேணும்னு சொன்னா அப்படி அதே டைம்ல எடுத்தாச்சுங்க. மொத்தத்துல பையனோட பிறந்த நாளைக்கு birthday dress ரெண்டு பேருக்கு சிறப்பா எடுத்தாச்சுங்க. இதுக்கு மேல செலிப்ரேட் வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Bye bye.